الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: يا أيها الناس إنما أنا رحمة مهداة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரிலும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களை அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேரருளால் பர்கத் பொருந்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை உள்ளடக்கிய ரபியுல் அவ்வல் மாதத்திலே முதல் ஜும்மாவிலே அல்லாஹு தாலா நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ரபீ என்றால் வசந்தம், ரபியுல் அவ்வல் என்றால் முதல் வசந்தம். அந்த மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஏன் பிறக்க வைத்தான்? பெருமானார் பிறப்பதற்கு முன்பாக ஒரு 500 வருடங்கள் இடைப்பட்ட காலத்தில் எந்த ஒரு நபிமார்களும் வரவில்லை. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலே உயர்த்தப்பட்ட பிறகு உலகம் மிகவும் மோசமாக மாறியது. எங்கு நோக்கினும் விக்கிரக வணக்கங்கள், தனி மனித இபாதத்துகளை எடுத்து வணங்கினார்கள், ஹலால் இல்லாத உணவுகளை சாப்பிட்டார்கள், சிலைகளுக்காக வேண்டி அறுத்தார்கள், பலியிட்டார்கள். மூட நம்பிக்கைகள் மூழ்கி போயிருந்த அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த உலகத்திற்கு வசந்தம் வர வேண்டும் என்பதற்காக, உலகம் ஆபத்திலிருந்து நீங்கி செழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரபியுல் அவ்வலிலே பிறக்க வைக்கிறான். பெருமானாரின் பிறப்பதற்கு ஏற்றாற் போலே அல்லாஹ் நம்மை வசந்தமானவர்களாக ஆக்கினான். இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை கொடுத்து அல்லாஹ்வை அறிமுகம் செய்து சிலை வணக்கங்களை அனைத்தையும் ஒழித்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த இந்த மாதமான ரபியுல் அவ்வல் மாதத்திலே அவர்களை பற்றி நாம் தெரிவது அவசியம். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனில் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது மிக அழகாக அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்துகின்றான். லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், திட்டமாக உங்களிடத்திலே ஒரு தூதுவர் வந்துள்ளார், உங்களிடத்திலிருந்தே ஒரு தூதர் வந்துள்ளார். அவர் எப்படிப்பட்டவர்? அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் கஷ்டப்படுவது அவருக்கு சிரமமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர் அயராது உழைக்கிறார். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன், முஃமின்களின் மீது பேராசை கொண்டவர். எப்படியாவது அவர்களுக்கு இமாம் ராசி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்திலே பேராசை கொண்டவர்கள்? ஹரீசுன் அலா ஈசாலில் ஹைராத்தி ஃபி துன்யா வல் ஆஹிரா, இம்மை மறுமையின் எல்லா நலவுகளையும் எப்படியாவது தன்னுடைய உம்மத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும். எதுவெல்லாம் நன்மையான காரியங்கள், எதுவெல்லாம் நரகத்தை விட்டு அவர்களை தூரப்படுத்தும், அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றுத்தரும் என்ற A to Z எல்லா விதமான நலவுகளையும் இந்த உம்மத்திற்கு சொல்லிவிட வேண்டும் என்கின்ற விஷயத்திலே பேராசை கொண்டவர்கள். அதிலும் குறிப்பாக முஃமின்களின் மீது அல்லாஹ் தனக்கே உரித்தான பேரை, அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இருக்கின்ற பேரை பெருமானாருக்கு தருகின்றான். அவர் ரஊஃபுர் ரஹீம், மிகவும் இரக்க குணமுடையவர், கிருபையாளர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக அற்புதமான ஒரு முறையிலே அறிமுகப்படுத்துகின்றான். ஒரு மனிதன் இன்று அளவிற்கும் நின்று பேசப்படுகிறார் என்றால் அவருடைய வாழ்வு எப்படி தூயதாக இருக்கும்? அரபியிலே அல் இன்சானுல் காமில், பரிபூர்ணமான மனிதன் என்பதாக சொல்வார்கள். ஒரு பரிபூர்ணமான மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் வரையறையை பார்த்தால், அவர் பிறப்பதற்கு முன்னால் உள்ளது நன்றாக இருக்க வேண்டும். அவர் பிறக்கின்ற பொழுது இருக்கின்ற வாழ்க்கை எந்த விதமான குறைபாடுகள் இல்லாமல் நன்றாக இருக்க வேண்டும். அவர் விட்டு சென்ற தடயங்கள், அவரை பற்றி பின்னால் பேசுவதற்கு என்ன விட்டு சென்றிருக்கிறார் என்கின்ற விஷயத்தில் சிறப்பை தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது. இந்த மூன்று ஒரு இடத்தில் இருந்தால் அவர் இன்சானுல் காமில், பரிபூர்ணமான மனிதர். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக பெருமானாரின் வருகைக்காக வேண்டி உலக சூழ்நிலைகளை மாற்றினார். அதிலும் குறிப்பாக பெருமானார் எங்கே பிறக்க வேண்டும், யாருடைய வயிற்றிலே தங்க வேண்டும் என்கின்றதை முதற்கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக அற்புதமான ஒரு ஏற்பாட்டை உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி மாற்றி அமைத்தான். பெருமானாரை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அவருடைய குடும்பத்தை நாம் தெரிந்து கொள்வது அவசியம். அல்லாஹ் எந்த அளவிற்கு அவர்களை மேன்மைப்படுத்தியுள்ளான் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். பெருமானார் சொன்னார்கள், லம் யஸலில்லாஹு தஆலா அஸ்ஸவஜல் யுனக்கிலுனி மின் அஸ்லாபி தொய்யிபத்தின் இலா அர்ஹாமின் தாஹிரா. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு என்னை அல்லாஹு தாலா ஒவ்வொரு நபரின் முதுகந்தண்டிலே மாற்றிக்கொண்டே வந்தான். அந்த மாற்றி வந்த எந்த ஒரு நபரிலும் சிலை வணக்கம் செய்பவர்கள் இருந்ததே கிடையாது. நான் யாருடைய முதுகிலெல்லாம் இருந்தேனோ அவர்கள் எல்லாரும் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய நபர்களாக இருந்தார்கள். ஒரு சிலை வணக்கம் செய்யக்கூடிய நபரின் முதுகிலிருந்து நான் வேறு முதுகிற்கு மாறுவது கிடையாது. சொன்னார்கள், லா ததஷஅபு ஷுஅபத்தான். அப்படி ஒருவேளை ஒரு நபருக்கு 2 குழந்தை பிறக்கிறது, அந்த இருவரில் யார் நல்லவராக இருப்பாரோ, யார் அல்லாஹுவை மட்டுமே வணங்கக்கூடியவராக இருக்கிறாரோ அவரின் முதுகிலே அல்லாஹு தஆலா என்னை மாற்றி விடுவான். இல்லா குன்து ஃபி ஹைரிஹிமா, அவ்விருவரில் யார் சிறந்தவரோ அவருடைய முதுகுக்கு நான் மாறிவிடுவேன். இப்படிதான் என்னுடைய பயணம். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு அன்னை ஆமினா அவர்கள் வரைக்கும் நான் முதுகந்தண்டில் மாறிக்கொண்டே வந்தேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எப்படி ஒரு அற்புதமான படைப்பு! அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய முதுகுகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா பயணிக்கச் செய்தான். இன்னும் சொல்ல போனால் நாம் தினந்தோறும் வருகின்ற ஃபாத்திஹா சூராவில் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், யார் அந்த மக்தூப்? அல்லாஹு தஆலா யூதர்களை யகூதிகளை கோபத்திற்குரிய சமுதாயம் என்பதாக அல்லாஹு தஆலா மக்தூப் என்கின்ற வார்த்தையின் மூலமாக அடையாளப்படுத்துகின்றான். லாலீன் நசராக்கள் தனக்கு அனுப்பப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூதராக ஏற்காமல் கடவுளாக மாற்றி வழிகட்டார்களே, அதனால் அவர்கள் லாலீன் என்பதாக அல்லாஹு தஆலா பதிவு செய்கின்றான் ஃபாத்திஹா சூராவில். பெருமானார் வருவதற்கு முன்பாக ஒரு நியதி என்ன இருந்தது என்றால், அவர்கள் அல்லாஹ்வை ஏற்கிறார்களோ அல்லது மறுக்கிறார்களோ, ஆக மொத்தம் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். உலகிலே அவர்கள் யார் கூட எல்லாம் சண்டை போடுகிறார்களோ, போர் செய்கிறார்களோ, வேதம் கொடுக்கப்பட்ட யூதர்களையும் நசராக்களையும் அல்லாஹு தாலா வெற்றியை கொடுப்பான். எதிர்க்க வந்த முஷ்ரிக்கீன்களை, சிலை வணக்கம் செய்பவர்களை அல்லாஹு தாலா தோற்கடிப்பான். இது அல்லாஹுவின் நியதி. எப்போது நசரா இதை சேர்ந்த ஆப்ரஹா என்கின்ற மன்னன் மக்காவாசிகளையும் காபத்துல்லாவை இடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வருகிறானோ, இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா நியதியை மாற்றி அமைக்கின்றான். வேதம் கொடுக்கப்பட்ட கிறிஸ்துவனான அந்த ஆப்ரஹா என்கின்ற அந்த மன்னனை அல்லாஹு தஆலா அந்த இடத்திலே அபாபில் என்கின்ற பறவையின் மூலமாக தோற்கடிக்கின்றான். நாம் தினமும் ஓதுகின்ற சூரா வ அர்சல அலைஹிம் துய்ரன் அபாபில், அல்லாஹ் ஆப்ரஹா சமுதாயத்திற்கு அபாபில் என்கின்ற பறவையை அனுப்பினான். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், சுடப்பட்ட நெருப்பாலான கற்களை அவர்கள் மீது எரிந்தது. அவர்கள் எப்படி சாம்பலாக வைக்கோலை போன்று அவர்கள் பறந்து போய்விட்டார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா பதிவு செய்கின்றான். இந்த இடத்திலே மக்காவாசிகள் முழுக்க முழுக்க விக்கிரக வணக்கத்தை செய்பவர்கள். ஆனால் அல்லாஹ் இந்த இடத்தில் நியதை ஏன் மாற்றி அமைத்தான்? சுபுல் ஹுதா வர்ஷாத் என்கிற நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. மிகச்சரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவம் நடந்து 50வது நாளிலே பிறந்து விட்டார்கள். பெருமானார் பிறக்க இருக்கின்ற அந்த மக்கா பாதுகாக்கப்பட வேண்டும், காபத்துல்லா பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு 5000 வருடங்களுக்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகைக்காக வேண்டி துவா செய்த ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவாவை அல்லாஹு தஆலா கபூல் செய்திருக்கிறான். அந்த கபூல் செய்யப்பட்ட துவா இங்கே நிறைவேற வேண்டும் என்றால் காபத்துல்லாவும் அங்கு உள்ள மக்கா நகரும் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே அல்லாஹு தாலா முஷ்ரிக்கீன்களுக்கு வெற்றியை கொடுத்து வேதம் கொடுக்கப்பட்ட நஸ்ராவான ஆப்ரஹாவையும் அவன் கூட்டத்தையும் அல்லாஹு தாலா அழித்தொழித்தான். தொடர்ந்து அதே கிதாபில் சுபுல் ஹுதா வ ரஷாத் என்கிற நூலிலே பதிவு செய்கிறார்கள் அந்த இமாம், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திற்கு பிறகு வந்த கூட்டம் ஜம்ஜம் கிணறை மூடிவிட்டு சென்று விட்டது. ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் முதற்கொண்டு அப்துல் முத்தலிப் அவர்கள் காலம் வரைக்கும் ஜம்ஜம் கிணறு உலகத்தில் விநியோகம் செய்யப்படுவதே கிடையாது. அது முழுவதுமாக மூடப்பட்டு விட்டது. பெருமானார் பிறப்பதற்கு அந்த யானை படை தோற்கடிக்கப்பட்ட 50 நாட்களில் பிறந்தார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்கு சில தினங்களுக்கு முன்பாகத்தான் அல்லாஹு தஆலா அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு கனவுலே இந்த இடத்தில் சென்று தோண்டி பார்க்கும் என்பதாக கனவின் மூலமாக விளக்கத்தை கொடுக்கிறான். அதே போன்று அவர்கள் தோண்டுகிறார்கள். ஜம்ஜம் கிணறு அந்த இடத்தில் கிடைக்கப்பெற்றது. இமாம்கள் சொல்கிறார்கள், எப்படி அந்த இடத்திலே ஜம்ஜம் கிணறின் மூலமாக உலக மக்களுக்கு தண்ணீர் என்பது விநியோகம் செய்யப்படுகிறதோ அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கின்ற அந்த ஒற்றை பெயர் உலகம் முழுக்க பரவ வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா அவ்வளவு நாள் மூடப்பட்டிருந்த கிணறை இப்பொழுது வெளிப்படுத்தி காட்டினான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வின் ஏற்பாடு எவ்வளவு மிக அலாதியானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பரிசுத்தமான குடும்பத்தில் மேலே சொன்னதை போன்று எந்த விதமான சிலை வணக்கமும் செய்யாத பரிசுத்தமான முதுகந்தண்டிலே அல்லாஹு தஆலா அவர்களை வைத்து பாதுகாத்தான். அதனால்தான் ஒரு கிராத் இப்படியும் ஓதப்படுகிறது. ஆரம்பத்தில் ஓதிய வசனம் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு தூதர் வந்திருக்கிறார் என்று ஓதுவதற்கு லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபசிக்கும் சீனுக்கு ஜபரை வைத்து விட்டால் உங்களிலே மிகவும் உயர்ந்த குடும்பமான குறைஷ் குடும்பத்திலிருந்து அல்லாஹு தாலா ஒரு நபியை அனுப்பியிருக்கிறான் என்பதாக இந்த இடத்தில் வேறு விதமாகவும் நாம் ஓதலாம் என்பதை நாம் புரிய முடிகிறது. அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா அவர்கள் குடும்பத்தை சார்ந்த எல்லா விதமான சிறப்புகளையும் அல்லாஹு தாலா பெருமானாருக்காக வேண்டி ஏற்படுத்தி கொடுத்தான். குறைஷ் குடும்பத்திலேயே இன்றும் அளவுக்கும் கூட ஜம்ஜம் கிணறை பொறுப்பில் வைத்திருப்பவர்கள் அப்துல் முத்தலிபுடைய வம்சத்தினர் தான். அப்போ அந்த அப்துல் முத்தலிப் அவர்கள் எந்த அளவிற்கு வாழ்ந்திருப்பார்கள்? அப்துல் முத்தலிப் அவர்களை குறித்து வருகிறது, அவர்கள் பிறக்கின்ற பொழுதே முன் நெற்றியிலே உள்ள அந்த முடியில் நரைமுடியுடன் பிறந்தார்கள். நடைமுறையுடன் பிறந்த அவர்களுக்கு ஷைபத்துல் ஹம்த் என்பதாக மக்காவாசிகள் பட்டை பெயர் வைத்து அழைத்தார்கள். அதாவது அதற்கு பெயரே புகழ் நரை. பிறக்கும் பொழுதே யார் நரையுடன் பிறக்கிறாரோ, அந்த முன்னெற்றியில் நரையுடன் பிறக்கிறாரோ அவர் பிற்காலத்தில் இரண்டு விதமான அந்தஸ்தை அடைவார். முதலாவதாக வயது அவருக்கு நீட்டித்து கொடுக்கப்படும், இரண்டாவதாக அதிகாரத்தை கையில் வைத்திருப்பார் என்பதாக மக்காவாசிகள் நம்பினார்கள்.
அவர்கள் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு கடைசி மரண தருவாய் வரைக்கும் வயதை நீட்டித்து கொடுத்தான். இடையில் அவர்கள் வஃபாத்தாகவில்லை. இயற்கையாக ஒரு மனிதர் எப்படி வயதாகி முதிர்ந்த நிலையில் மரணிப்பாரோ அந்த ஒரு வயசை அல்லாஹு தஆலா கொடுத்தான். இரண்டாவதாக ஒட்டுமொத்த மக்காவாசிகளுக்கு தலைவராக அப்துல் முத்தலிப் அவர்கள் திகழ்ந்தார்கள். அவர்கள் இருக்கையை எங்கே இருக்கும் என்று நாம் பார்த்தால் பின்னால் காபத்துல்லா இருக்கும். காபத்துல்லாவிற்கு முன்னால் விரிப்பை போட்டு அமர்ந்திருப்பார்கள், காபாவின் சுவற்றிலே சாய்ந்தவாறு. அப்படி ஒரு உன்னத அந்தஸ்தை அல்லாஹு தாலா அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு கொடுத்தான். கொடுக்க காரணம் என்ன? அவர்களின் வம்சத்தின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கப் போகிறார்கள், அதற்கு வம்சத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அல்லாஹு தாலா அப்துல் முத்தலிப் அவர்களை சிறப்புப்படுத்தினான். அடுத்ததாக அப்துல் முத்தலிப் அவர்களின் 12 மகன்களில் 12வது நபரான அப்துல்லா அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை. அப்துல்லா அவர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தால் எந்த விதமான ஒரு மைனஸ் பாயிண்ட்டையும் சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த மக்காவாசிகளுமே அவரை புகழ்ந்து தள்ளினார்கள். அமைதியாக இருப்பார், தோற்றத்தில் அழகானவர், எல்லா வேலைகளையும் செய்வார், பெரியவங்களை மதித்து வாழ்வார். இப்படி குறையே இல்லாத ஒரு வாழ்க்கையை அப்துல்லா அவர்களுக்கு மக்காவாசிகளின் நாவின் மூலமாக அல்லாஹு தாலா வெளிப்படுத்தினான். சில இமாம்கள் இப்படியும் பதிவு செய்கிறார்கள், அப்துல்லா அவர்கள் அல்லாஹு தாலா உலகில் கொடுத்த வேலை என்ன தெரியுமா? அவர்கள் நல்ல பெயர் எடுத்து வாழ்ந்து வளர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆமினா அம்மையாரின் வயிற்றிலே வைத்துவிட்டு அவர் வேலை முடிந்துவிட்டு அல்லாஹு தஆலா அவர்களை கபூல் செய்து விட்டார். அவர் அல்லாஹு தஆலா வஃபாத்தாக்கி விட்டார். வேறு எந்த விதமான ஒரு வேலையும் உலகத்தில் அவர் பார்க்கவில்லை. பெருமானாரை உலகத்தில் அறிமுகப்படுத்த வேண்டும், அதற்கு ஒரு சிறந்த நபரை கொண்டு வர வேண்டும். அப்துல்லாஹ் அவர்களை அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்து ஆமினா அம்மையாரை திருமணம் செய்ய வைத்து அவர்கள் மூலமாக பெருமானாரை உலகத்தில் அல்லாஹு தஆலா அறிமுகப்படுத்துகின்றான். மறுபக்கம் ஆமினா அம்மையாரை பார்த்தாலும் மிகவும் ஆச்சரியத்திற்குரிய ஒரு விஷயம். அப்துல் முத்தலிப் அவர்கள் ஒரு வியாபாரி. அடிக்கடி மக்காவிலிருந்து ஷாமிற்கு அவர்கள் செல்வார்கள் வியாபார நோக்கில். அங்குள்ள ஒரு பாதிரியார் அப்துல் முத்தலிப் அவர்களை சந்தித்து, உங்கள் வம்சத்திலே ஒரு குழந்தை பிறக்க இருக்கிறார், அந்த குழந்தை யாரின் மூலமாக பிறக்கும்? மதினாவிலே உள்ள பனு ஜஹரா என்கின்ற கூட்டத்தின் மூலமாக பிறக்கும். அதிலே உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்யுங்கள், அதன் மூலமாக குழந்தை பிறக்கும் என்பதாக அந்த பாதிரி அறிவிப்பு செய்கிறார். அப்போ அப்துல் முத்தலிப் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருந்த அப்துல்லா அவர்களை அழைத்து மதினாவிற்கு செல்வோம், அங்கு சென்று அங்குள்ள பனு ஜஹரா கூட்டத்தை கண்டுபிடித்து அவர்களுக்கு நாம் திருமணம் முடித்து வைப்போம் என்பதாக அப்துல்லா அவர்களை அழைத்து கொண்டு செல்கிறார்கள். போகின்ற வழியிலே அப்துல்லா அவர்களை தடுத்து நிறுத்துகிறார் ஒரு ஜோசியக்கார பெண்மணி. அவளுக்கு பெயர் ஃபாத்திமா பின் முரல் ஹஸமியா. ஒரு ஜோசியக்கார பெண், சூனியம் வைக்கக்கூடியவள்.
அந்த பெண் தடுத்து நிறுத்தி அப்துல்லா அவர்களிடம் பேசுகிறார். நான் உங்களுக்கு 100 ஒட்டகத்தை தருகின்றேன், நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் இரு கண்களுக்கு மத்தியில் நான் ஒரு ஒளியை பார்க்கிறேன். இந்த ஒளியின் மூலமாக மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கிறது. அந்த ஒளி எனக்குள் வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். 100 ஒட்டகம் தருகின்றேன், என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்பதாக அந்த பெண்மணி கையை இழுத்து பேசுகிறாள். கையை உதறிவிட்டு அப்துல்லா அவர்கள், என் தந்தைக்கு நான் மாற்றம் செய்ய மாட்டேன், ஹராமான காரியத்தில் நான் ஈடுபட மாட்டேன், என்னை விட்டுவிடு என்பதாக உதறி தள்ளிவிட்டு மதினாவை நோக்கி புறப்படுகிறார்கள். அங்கே மதினாவிலே பார்த்தால் ஆமினா அம்மையார் அவர்களுடைய தோழிகளோடு அமர்ந்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே சௌதா என்கின்ற ஒரு ஜோசியக்கார பெண்மணி அறிவிப்பு செய்கிறார், இங்கே பனு சஹரா கூட்டத்தை சார்ந்த பெண்மணி யாரேனும் இருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் எல்லோரும் வரிசையாக வந்து நில்லுங்கள். யாரின் மூலமாக அல்லாஹு தாலா எதிர்காலத்தை மாற்ற வேண்டும் என்று நிர்ணயித்து வைத்திருக்கின்றானோ அப்படி ஒரு குழந்தை பனு ஜஹரா என்கின்ற கூட்டத்தின் மூலமாக, அதில் உள்ள ஒரு பெண்ணின் மூலமாக பிறக்க இருக்கிறது. அந்த பெண்ணை நான் அடையாளம் காண்கின்றேன், வரிசையாக வந்து நில்லுங்கள் என்பதாக அந்த பெண்மணி அறிவிப்பு செய்கிறார். சௌதா என்கின்ற இந்த ஜோசியக்கார பெண்மணி வரிசையாக பார்த்து வந்த அந்த பெண்மணி ஆமினா அம்மையாரை கண்டுபிடித்து உன்னின் மூலமாக அந்த எதிர்காலம் இருக்கிறது என்பதாக நிர்ணயித்து சொல்லிவிட்டார். அந்த குழந்தை என்ன செய்யும் என்பதாக ஆமினா அம்மையார் கேட்கிறார்கள். அவர் ஒரு பஷீராகவும் நதீராகவும் இருப்பார். சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லுவார், நரகத்தை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வார். இதுதான் அவருடைய களப்பணியாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது ஆமினா அம்மையார்கள் கேட்டார்கள், எதை கொண்டு அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வார், நரகத்தை பற்றி என்று சொல்கிறீர்களே, அதை பற்றி எங்களுக்கு வர்ணியுங்கள் என்பதாக ஆமீன் அம்மையார் கேட்கிறார்கள். அதற்கு அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை, ஸோ யுஹ்பிருக்கும் அன்ஹா அன் நதீர், நான் சொன்ன அந்த அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய நபர் வந்து உங்களுக்கு அறிவிப்பார், நான் இவ்வளவுதான் சொல்ல முடியும் என்பதாக சொல்லிவிட்டு சௌதா என்கின்ற அந்த ஜோசியக்கார பெண்மணி சென்று விட்டார். இப்போ இங்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, மக்காவிலே ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. மக்காவிலே இருந்து புறப்பட்ட அப்துல்லா அவர்களும் தந்தை அப்துல் முத்தலிப் அவர்களும் மதினாவிற்கு சென்று பனு சஹரா கூட்டத்தை அவர்கள் விசாரிக்கிறார்கள். அங்கே வஹபு, உஹைப் என்கின்ற இரண்டு நபர், இரண்டு சகோதரர்கள். அதிலே உஹைப் என்கின்ற நபரின் மகளான ஹாலா அவர்களை இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார்கள் அப்துல் முத்தலிப் அவர்கள். வஹபு என்கின்ற நபரின் மகளான ஆமினா அம்மையாரை அப்துல்லா அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார்கள் அப்துல் முத்தலிப் அவர்கள். திருமணம் முடிந்து மக்காவிற்கு வருகிறார்கள். அதே பெண்மணி ஃபாத்திமா பின் முரல் ஹசாமியா அப்துல்லா அவர்களை பார்த்து கண்டுக்காத மாதிரி இருந்துக்கிறார். செல்லும் பொழுது என்னை கைப்பிடித்து இழுத்தாய், இப்பொழுது கண்டு கொள்ளாமல் இருக்கிறாய், என்ன ஆனது என்பதாக அப்துல்லா அவர்கள் கேட்கிறார்கள். சொன்னார் அந்த பெண்மணி, நான் இதற்கு முன்னால் புறப்படுகின்ற பொழுது உங்கள் முகத்தில் ஒரு ஒளியை பார்த்தேன், அது இப்போது இல்லை. ஒளி இல்லாத உங்கள் முகத்தை பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசை இல்லை. அது அல்லாஹ் நிர்ணயித்தபடி ஆமினா என்கின்ற உங்கள் மனைவியுடைய முதுக மனைவியுடைய கர்ப்பத்திலே அல்லாஹு தஆலா அதை பதிவு செய்து விட்டான், என்னை விட்டுவிடு என்பதாக அந்த ஜோசியக்கார பெண்மணி சென்று விட்டார் சொல்லிவிட்டு. இப்படிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானாரில் வருவதற்கு முன்பாக ஏராளமான முன் அறிவிப்புகளை அவர்கள் குடும்பத்திற்குள்ளேயே அல்லாஹு தஆலா சொல்லல விட்டான். இன்னும் கொஞ்சம் வருடங்களை நாம் தள்ளி போனால், வருடங்கள் சொல்ல முடியாது, அல்லாஹு தஆலா வானத்தில் இருக்கின்ற பொழுதே ஒட்டுமொத்த நபர்களிடம் வாக்குறுதி வாங்கி கொண்டுதான் அனுப்பினான். உலகத்தில் சென்ற எல்லா நபிமார்களும் கட்டாயம் கடைசி காலத்தில் ஒரு நபி வருவார் என்கின்ற விஷயத்தை அறிமுகப்படுத்தியே ஆக வேண்டும் என்பது அல்லாஹ் எடுத்த வாக்குறுதி. சூரா ஆல இம்ரானில் அல்லாஹு தாலா அந்த உரையாடலை பதிவு செய்கின்றான். வை அகதல்லாஹு மீசாக்கன் நபியீன, அல்லாஹு தாலா நபிமார்களிடம் வாக்குறுதி எடுத்தான். என்ன வாக்குறுதி? லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபி வ ஹிக்மா, நபிமார்களாகிய உங்களுக்கு நாம் வேதத்தை கொடுத்திருக்கிறோம், ஞானத்தை கொடுத்திருக்கின்றோம், அதை மக்களுக்கு நீங்கள் சொல்வீர்கள், அதை உண்மைப்படுத்தும் விதமாக கடைசி காலத்தில் ஒரு நபி வருவார். எனக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் சொன்ன விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று உண்மைப்படுத்தும் விதமாக ஒரு நபி வருவார். சும்ம ஜாக்கும் ரசூலும் முசத்திக்கும் லிமா மஅக்கும், அந்த நபி வந்ததுக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? ல துக்மினுன் நபிஹி வல தன்சுருன்னஹு, அவரை ஈமான் கொண்டு அவருக்கு நீங்கள் பக்கபலமாக உதவி செய்ய வேண்டும். இதை நீங்கள் உங்கள் உம்மத்திற்கு சென்று சொல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா வானத்திலே வாக்குறுதி அளிக்கிறான். அப்பொழுது அல்லாஹு தாலா கேட்டான், அக்ரர்தும் வ அகர்தும் அலா தாலிக்கும் இஸ்ரி, நான் சொன்ன இந்த வாக்குறுதியை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா, மிகச்சரியாக செய்வீர்களா என்பதாக கேட்கிறான். சொன்னார்கள், அக்ரர்னா, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் யா அல்லாஹ். சொன்னவுடன் ஃபஷஹது வ அனமாக்கும் மின ஷாஹிதீன், நீங்களும் நானும் இதற்கு சாட்சியாக இருப்போம் என்பதாக சொல்லியதற்கு பிறகுதான் அல்லாஹு தாலா உலகத்திலே மனிதர்களை பரவச் செய்கின்றான். எல்லா நபிமார்களும் என்னை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹுவை ஈமான் கொள்ளுங்கள், கடைசி காலத்தில் வரக்கூடிய அந்த நபியை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக எல்லா நபிமார்களும் முன்னறிவிப்பு செய்தார்கள். இந்த ஆயத்திற்கு விளக்கம் அளிக்கின்ற அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தஃசீரை இப்னு கசீரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. உலகத்திலே குறைஞ்சபட்ச ஒரு 1,24,000 நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். அந்த 1,24,000 நபிமார்களும் ஒருவேளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது வந்துவிட்டால் யாரும் நபியாகவே இருக்க மாட்டார்கள், எல்லோரும் இந்த உம்மத்தில் ஒரு நபராக மாறிவிடுவார்கள். மா பஅஸல்லாஹு நபியன் மினல் அன்பியாயி, அல்லாஹ் நபிமார்களிலிருந்து எந்த ஒரு நபியுமே அனுப்பவில்லை. இல்லா அஹத அலைஹில் மீசாக், அவரிடத்தில் அல்லாஹு தஆலா வாக்குறுதி கேட்டதற்கு பிறகுதான் உலகத்திலே அனுப்பி வைத்தான். லைம் புஇஸ முஹம்மதுன் வஹுவ ஹய்யுன், ஏதேனும் ஒரு நபி உயிரோடு இருக்கின்ற பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துவிட்டால் ல யுமினுன் நபிஹி வ ல யன்சுருன்னஹு, கட்டாயம் அவர் நபி என்கின்ற அந்தஸ்தை விட்டுவிட்டு பெருமானாரை ஈமான் கொண்டு அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா வாக்குறுதி மூலமாக வாங்கி கொண்டுதான் நுபுவத் என்கின்ற பட்டத்தை கொடுத்து அல்லாஹு தஆலா உலகத்திற்கு அனுப்பினான் என்பதாக நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஹஸ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்தை சொல்கிறார்கள்.
உலகத்திற்கு வந்ததற்கு பிறகும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன் அறிவிப்புகள் பல வாயிலாக நமக்கு கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு நாள் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆரம்பத்திலே அவர்கள் ஒரு யூதராக இருந்தார்கள். உங்கள் தௌராத் வேதத்திலே பெருமானாரை பற்றி சொல்லப்பட்டுள்ளதா? அதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு தானே காத்திருந்தீர்கள். பெருமானார் வந்து விட்டார்கள், ஈமான் கொண்டு விட்டீர்கள். அந்த தௌராத் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் என்பதாக அத்தா இப்னு யசார் ரஹிமஹுல்லா அவர்கள் கேட்கிறார்கள். மிகச்சரியாக மிக அழகாக ஒவ்வொரு வர்ணனையும் சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அந்த தௌராத் வேதத்திலே அல்லாஹூ தஆலா சொன்ன வாசகம் மீது அந்த அபதி வ ரசூலி, இறுதி தூதர் என்னுடைய அடியாராகவும் என்னுடைய ரசூலாகவும் இருக்கிறார். சம்மைத்துக்கள் முத்தவக்கீல், அல்லாஹ்வே முழுமையாக நம்பிக்கை கொண்டவர், முத்தவக்கீல் என்கின்ற பெயரை அவருக்கு நான் சூட்டுகின்றேன். லைசபி ஃபல்லின் வலா கலீலின் வலா சஹாபின் ஃபில் அஸ்வாக், அவர் கடுகடுக்க மாட்டார், கோபம் கொள்ள மாட்டார், கடை வீதிகளிலே கத்திக்கொண்டு திரிய மாட்டார். வலா எதுஃபஉ பி செய்யஅதி செய்யஅத, நன்மையை நன்மையால் அவர் நன்மையை கொண்டு தீமையை அவர் தடுப்பார், கெட்டதற்கு கெட்டதை அவர் பரிகாரமாக தரமாட்டார். வலாக்கின் யஃபு வ யக்ஃபிரு, அவர் மன்னித்து அதை மறைத்து விடுவார். வலை யக்பலல்லாஹு ஹத்தா யுகீம பிஹில் மில்லத்தல் அவுஜா, அல்லாஹ் அவரை எப்போது கைப்பற்றுவான் என்றால் கோணலாக இருக்கின்ற இந்த உம்மத்தை நேராக்குகின்ற வரைக்கும் அல்லாஹு தஆலா அவரின் உயிரை கைப்பற்ற மாட்டான்.
வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அவர் என்ன சொல்லுவார்?